தமிழகத்தில் தலித் முதலமைச்சராக வேண்டும் என ஆளுநர் பேசியது தலித்துகளை அபகரிக்கும் சூழ்ச்சி என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை கோடம்பாக்கத்தில் பொது உடைமை கட்சியின் தோழர் எஸ். நடராஜனின் படத்திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திருமாவளவன் கலந்து கொண்டு உருவப்படத்தை திறந்து வைத்தார். அப்போது தமிழகத்தில் தலித் முதலமைச்சராக வேண்டும் என ஆளுநர் பேசியது தலித்துகளை அபகரிக்கும் சூழ்ச்சி என தெரிவித்தார். இதன் மூலம் ஆர்.என். ரவி மீண்டும் மீண்டும் அரசியல்வாதியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதாகவும் கூறினார். ஈரோடு கிழக்கு தேர்தலில் பிஜேபியின் ஆதரவாளர்கள் வாக்குகளை பெறுவதற்காக சீமான் அவதூறுகளை பரப்பி வருகிறார். அவர் செய்யும் அரசியல் அதிர்ச்சியளிப்பதாகவும் திருமாவளவன் குறிப்பிட்டார்.
ஆர்.என். ரவி அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல்வாதியாகவே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். ஆளுநர் என்கிற பொறுப்பை மறந்து அவர் பேசுவதும் செயல்படுவதும் நீடிக்கிறது. தலித்துகளை வலதுசாரிகளின் பக்கம் கவர்வதற்காக, குறிப்பாக RSS BJP தரப்பை நோக்கி ஈர்ப்பதற்காக அடிக்கடி அவர் தலித்துகளை பற்றியும் பேசுகிறார். தலித் ஒருவர் முதல்வராக வேண்டும் என்பது அப்பாவி தலித்துகளை வளைத்து போடுவதற்கான ஒரு சூது சூழ்ச்சி. பாஜக ஆதரவாளர்களின் வாக்குகளை பெறுவதற்காக ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அவர் இந்த உத்தியை கையாளுகிறாரா என்ற ஐயமும் எழுகிறது. இவர் பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளரா என்ற கேள்வி எழுகிறது. அவர் செய்யும் அரசியல் அதிர்ச்சி அளிக்கிறது. யாருக்கு துணை போகிறார்? தமிழ் தேசியம் என்கிற பெயரால் தமிழர்களுக்கு எதிரான அரசியலை ஏன் செய்கிறார் என்கிற கேள்வி எழுகிறது.